இருநூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளை நேற்று வரை கடந்திருக்கின்றோம். ஆனால் இந்த மண்ணை மிதிக்காமல், இந்த மண்ணுக்கு வராமல், உங்களை பார்த்து பேசாமல் இந்த yathirai நிறைவு செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அதனால்தான் மறுபடியும் இன்று வந்து இந்த மண்ணிலே உங்களை எல்லாம் சந்தித்துவிட்டு நாளை மறுநாள் இந்த yathirai திருப்பூரில் நிறைவு பெற இருக்குதுங்க ஐயா. யாத்திரையினுடைய நிறைவு விழாக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கின்றார்கள். இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி பல்லடத்திலே நிறைவு பெறும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை மறுநாள் இரண்டு மணிக்கு அங்கு இருக்கிறாருங்க ஐயா. இந்த மண்ணின் மீது இருக்கக்கூடிய ஒரு காதலால், இந்த மண்ணின் மீது இருக்கக்கூடிய மரியாதையால், இந்த மண்ணை மிதிக்காமல் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கூட, நேற்று முன்தினம் சங்கரன்கோவில் இருந்தங்க ஐயா, அதற்கு முன்தினம் அரவக்குறிச்சி, நேற்று மதுரை, உங்களுக்காக அந்த மண்ணிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். இந்த yathirai நடத்திவிட்டுத்தான் நம்முடைய இறுதி யாத்திரைக்கு செல்ல வேண்டும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடிய மரியாதையாக அது இருக்க வேண்டும் என்று. அதனால் எங்களுக்காக இத்தனை காலமாக பொறுத்திருந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி yathirai நடக்காமல் இருந்து இன்னைக்கு நடந்தாலும் கூட அதே எழுச்சியோடு நீங்கள் எல்லாம் இந்த யாத்திரையில பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளும் இந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, இன்னும் சில நாட்கள்ல ஒரு முப்பது நாற்பது ஐம்பது நாள்ல நீங்க எல்லாருமே உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில வாக்கு செலுத்த போறீங்க. குறிப்பாக மயிலம் தொகுதியில் இருக்கிறவங்க ஆரணி பாராளுமன்றத்திலே உங்களுடைய வாக்கு செலுத்த போறீங்க. வானூர் சட்டப்பேரவையில் இருக்கிறவங்க விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில உங்களுடைய வாக்கை செலுத்த போகின்றீர்கள். இது மிக மிக முக்கியமான தேர்தல். இதுவரை இந்தியாவில எத்தனையோ பாராளுமன்ற தேர்தல் நடந்திருந்தாலும் கூட, எத்தனையோ சட்டமன்ற தேர்தல் நடந்திருந்தாலும் கூட, முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியுங்க ஐயா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெறப் போகின்ற தேர்தல் என்பது முழுமையாக உங்களுக்கு தெரியும். இந்தியா முழுவதுமே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து நாகாலாந்து வரை, வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு, எந்த பகுதியை நீங்க பார்த்தாலும் கூட நமக்கு உறுதியாக தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நானூறு எம்பி தொகுதிகளை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்பது உறுதியாக நமக்கு தெரியும். இந்த தேர்தலில் தாங்க ஐயா யாரு ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போட போறோம். இதற்கு முன்னாடி தேர்தலில் ஓட்டு போடுவோம், ஆனா வாக்குப்பெட்டியை முழுவதுமாக எண்ணி முடிக்கும் பொழுதுதான் யார் வெற்றி பெறுகின்றார்கள் என்று தெரியும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பதற்கு முன்பு, நம்முடைய கையிலே மையை வைப்பதற்கு முன்பு, அந்த மை காய்வதற்கு முன்பு நமக்கு தெரியும் இது மோடி ஐயா ஜெயிக்க போற தேர்தல். பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்திருக்கின்றார்கள்.
நல்லாட்சி செய்திருக்கின்றார்கள், நேர்மையான ஒரு ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஐயா, இன்னைக்கு மோடி ஐயா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தாமரை கட்சி இந்த yathirai நடத்துறதுனால என் மண் என் மக்கள்னு சொல்றோம். நம்முடைய மண் நம்முடைய மக்கள். இதே திமுக கட்சி இந்த yathirai நடத்துற என்ன சொல்லியிருப்பாங்க? என் மகன் என் மருமகன் சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா? அதாங்க ஐயா, இந்த இரண்டு கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் அதுதான். மண்ணையும் மக்களையும் காக்க வேண்டும், அவர்கள் வாழ்விலே வளம் பெற வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் ஒரு ஒரு வீட்டுக்கும் எட்டி பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த yathirai என் மண் என் மக்கள் யாத்திரையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரர். அம்மா, நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், நீங்க கை தூக்கணும். அந்த கேள்விக்கு நீங்க சம்பந்தம் இருந்தா மட்டும் கை தூக்கணும். நான் பேச போவது உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நீங்க கை தூக்காதீங்க. எத்தனை பேர் நான் சொல்லுகின்ற விஷயத்திற்கு ஆதரவு இருக்குன்னு பார்க்கணுங்கம்மா. இதுவரை எத்தனையோ பேர் ஐயா நான் கேள்வி கேட்டேன், எத்தனையோ பேர் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டீங்க. கழக கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, ஆண்ட கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, ஆளுகின்ற கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்க இருக்கக்கூடிய சில பேர் இதுவரைக்கும் வாக்கு போடாம இருக்கலாம். இன்னைக்கு மோடி ஐயாவுக்காக இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கலாம், சரிங்களா? மோடி ஐயாக்காக வந்திருக்கிறையா, முதல் ஓட்டு bjpக்கு போட போறியா? இதை பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. எண்பது சதவீதம் நம்முடைய சகோதர சகோதரிகள் கை தூக்குறீங்க. அண்ணா, இத்தனை நாளா யாராருக்கோ ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம். ஆனால் இந்த முறை மோடியை நம்பி பாரதிய ஜனதா கட்சிக்கு நானூறு எம்பிக்களை தாண்டி வர வேண்டும் என்பதற்காக வாக்களிக்க போகின்றேன் என்கின்ற உங்களுடைய ஆதரவு எங்களை பிரமிக்க வைக்கிறது. சகோதர சகோதரிகள், நான் அடுத்த கேள்வி கேட்க போறேங்கம்மா. அடுத்ததாக உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்க மோடி ஐயாவுக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு என்ன கிடைக்க போகும்? மோடி ஐயாக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, வளர்ச்சி வருது, நல்ல ரோடு வருது, லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசு வருது, நேர்மையான அரசு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் ஐயா. வீடு வீட்டுக்கு தண்ணி வருது, கேஸ் சிலிண்டர் வருது, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வருது, சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம் வருது, மோடி சிலிண்டர் இருந்தா முன்னூறு ரூபாய் மானியம் வருது, குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி இருக்கின்றார். பரவாயில்லைங்க ஐயா, இதெல்லாம் ஒரு பக்கம். அதை தாண்டி ஐயா முத்ரா கடன் வாங்க முடியுது. எங்கே போனாலும் கூட மோடி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல அங்கே ஒரு தட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவ்வளவு திட்டங்கள் இருக்கு, எல்லாம் வீடு தேடி வருதுங்க ஐயா. இதெல்லாம் ஒரு பக்கம். இதை தாண்டி உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை பேர் இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுடைய குடும்பத்துல இதுவரை அரசு வேலை வரவே இல்லை? கை தூக்குங்க பார்க்கலாம். அண்ணா, என் குடும்பத்துக்குள்ள அரசு வேலையே வரல, என்னுடைய தலைமுறைக்கு வரல, எங்க அப்பா தலைமுறைக்கு வரல, எங்க தாத்தா தலைமுறைக்கு வரல, யாரு தலைமுறைக்கு வரல. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இதை உத்தரவாதமாக உங்களிடம் சொல்லுகின்ற உத்தரவாதமாக இரண்டு எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க மோடி ஐயாவை ஆட்சி கட்டளை அமர்த்த போகின்றீர்களோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே நீங்கள் ஆட்சி கட்டளை அமர்த்த போறீங்க.
பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஆட்சி கட்டிலே வரும் பொழுது அரசு வேலையில ஒரு பகுதியை இதுவரை எந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வரவில்லையோ அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் ஒதுக்க போகின்றோம். அந்த குழந்தைகளுக்கு ஒதுக்க போகின்றோம். வாய்ப்பு என்பது சமமாக இருக்க வேண்டும். உங்க குழந்தையும் படிச்சிருக்காங்க, உங்க குழந்தையும் டிகிரி படிச்சிருக்காங்க. ஆனா அரசு வேலை நல்லா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கே திரும்ப திரும்ப அரசு வேலை போகும். மூன்றாவது தலைமுறை அரசு வேலை, இரண்டாவது தலைமுறை அரசு வேலை, அதை அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம். அரசு வேலையினுடைய ஒரு சதவீதம், ஒரு பகுதி ஒரு குடும்பத்தில் இதுவரை யாருக்கெல்லாம் அரசு வேலை வரவில்லையோ அந்த குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுத்து படித்த அந்த இளைஞனுக்கோ இளைஞர் இளைஞிக்கோ அரசு வேலை நம்ம கொடுக்க போறோம். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா மாட்டீங்களா? இது சரின்னு நினைக்கிறீங்களா? சரி. எத்தனை பேர் டாஸ்மார்க்க மூடணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல ஐயா, தமிழ்நாட்டுல திமுக தலைவர்களை தவிர எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று. எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று. சகோதர சகோதரிகளே, அந்த அறிவிப்பும் கூட இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது டாஸ்மாக் கடைகளை மூடி கள்ளுக்கடைகளை திறக்கப் போகின்றோம். விவசாயிகளுக்கு நல்லதாக அமையட்டும். ரசாயன எரிபொருள் சாராயத்தை டி ஆர் பாலுனுடைய சாராய கம்பெனி, ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய கம்பெனி, அவர்களுக்கு வருமானம் வருவதற்காக எதற்காக தமிழகத்திலே ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மார்க் இருக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறோங்க ஐயா. இதை செய்து காட்டக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கட்சி. ஐயா, அடுத்த கேள்வி கேட்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு நினைக்கிறீங்க உங்களுடைய குழந்தைக்கும் ஒரு பணக்கார வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் சமமான கல்வி கிடைக்குதுன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கிடைக்கல. இல்லை. ஏழை வீட்டுல ஒரு குழந்தை பிறந்து அரசு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. சென்னையில ஒரு நல்ல வருமானம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்து கான்வென்ட் பள்ளிக்கு போறாங்க. வாய்ப்புகள் சமமாக இல்லை. மோடி அவர்கள் கல்வியிலே சம வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். உலக தரம் வாய்ந்த கல்வியை எந்த பணமும் வாங்காம இலவசமாக இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளிகள் இருக்கிறது. இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளிகள். ஒரு ரூபா கொடுக்க வேண்டாங்க, ஹாஸ்டலுக்கு ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம், ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம்.
நவோதயா பள்ளியில உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக இந்தியா முழுவதும். ஆனா தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் நவோதயா பள்ளியை உள்ள வர்றதுக்கு விடவே இல்லைங்க ஐயா. ஏன்னா அப்பதான் தனியார் பள்ளியை நிறைய தமிழ்நாட்டில் நடத்த முடியும். அப்பதான் தனியார் பள்ளியிட்ட ரெனியூவலுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்க முடியும். அப்பதான் தனியார் பள்ளியில பத்தாவதுக்கு அடிஷன் கொடுத்தீங்கன்னா மூணு லட்சம் வாங்க முடியும். பதினொன்னாவதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வாங்க முடியும். பன்னெண்டாவதுக்கு அஞ்சு லட்சம் வாங்க முடியும். இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழகத்திலே தனியார் பள்ளிகள் ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கிறது? அதனால எங்க ஐயா, என் மண் என் மக்கள் யாத்திரையில உங்களுக்கு எங்களுடைய உறுதிமொழியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றவுடன் பாராளுமன்றத்திலே எங்களுடைய முதல் குரல், ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் இரண்டு மத்திய அரசினுடைய நவோதயா பள்ளிகளை ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு. ஐயா, விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு, ஒரு பள்ளி இல்லைங்க, இரண்டு பள்ளி. உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டிலே நவோதயா பள்ளிய கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பெயரிலே இங்கே இயக்கும். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பள்ளி. ஐயா, ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பள்ளினா எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு பள்ளிகள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும். ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல தனியார் பள்ளியில ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஃபீஸ் கொடுத்து கிடைக்கக்கூடிய அதே தரமான கல்வி ஒரு நவோதயா பள்ளியில ஒரு பைசா செலவில்லாம உங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றோம். இதை திமுக தடுக்கிறாங்க. இதை சரின்னு நினைக்கிறீங்களா? நவோதயா பள்ளிகள் தமிழகத்திற்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். இதை சரி என்று நினைக்கின்றீர்களா? என்ன இத்தனை இளைஞர்கள் இருக்கிறீங்க, யாராவது டிஎன்பிஎஸ்சி எழுதின இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்களாங்க ஐயா? கை தூக்குங்க பார்க்கலாம். அண்ணே, நான் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதினேன். ஐயா, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் இளைஞர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக அரசு வேலை வாய்ப்புல எதுவும் கிடைக்காமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல, அண்ணா கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு வருஷத்துல, நல்லா கேட்டுக்கம்மா தாய்மார்கள் கேட்டுக்கணும், ஏன்னா உங்க குழந்தைகள் அரசு வேலைக்கு வர வேண்டும் என்று இந்த Annamalai யும் பாரதிய ஜனதா கட்சியும் போராடி கொண்டிருக்கின்றோம். நல்லா கேளுங்க, அஞ்சு வருஷத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க. நாம எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், கரெக்டுங்களாமா? ஆட்சியில் உட்கார வச்சாச்சு. சரி, ஆட்சியில தான் உட்கார வச்சோமோ, இவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியை காப்பாத்துனாங்களான்னு பாருங்க. ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை என்றால் ஒரு ஆண்டுக்கு எழுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுக்கணும். அப்பதான் அஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஐயா, இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி பாதி காலம் முடிஞ்சிருச்சு. அஞ்சு வருஷத்துல ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டரை வருஷத்துல ஏன் பாட்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம்.
மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் அஞ்சு வருஷத்துக்கு, ரெண்டரை வருஷத்துக்கு பாதி, ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். பாட்டி பத்தாயிரத்து அறுநூறு பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கிறார். ஏத்துக்குவீங்களா? ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் எங்க இருக்கு, பத்தாயிரத்து அறுநூறு எங்க இருக்கு? குரூப் ஒன் பரீட்சை எழுதியாச்சு, பதினாலு மாசமாச்சு, ரிசல்ட் வரல. குரூப் ரெண்டு ரெண்டு ஏக்கு ரிசல்ட் வரல, குரூப் ரெண்டுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. குரூப் மூணு ரிசல்ட் வரல. ஒன்று இரண்டு மூன்று நான்கு வரிசையா பரீட்சை எழுதி ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு பதினாலு மாசம் ஏன் கமிஷன் அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இந்த பாராளுமன்ற தேர்தல். ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற இன்னைக்கு முதலமைச்சர் mkstalin அவர்கள் தைரியமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க தேர்தல் வாக்குறுதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்க. சொன்னாருங்களா இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவங்க மேடையில சொல்றாங்களா? சொல்றாங்களா? சரி, இப்ப நான் தேர்தல் வாக்குறுதி திமுக சொன்னது சொல்ல போறேன், நிறைவேற்றினா இல்லைங்களான்னு நீங்க சொல்லுங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் திமுக வாக்குறுதி வந்துச்சா? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் வந்துச்சுங்களா? கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு டன்னுக்கு நான்காயிரம் வந்துச்சுங்களா? நகை கடன் தள்ளுபடி வந்துச்சுங்களா? கல்வி கடன் தள்ளுபடி வந்துச்சுங்களா? பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்போம், டீசல் விலை நான்கு ரூபா குறைப்போம் வந்துச்சுங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தால் உயர்கல்வி படிக்கிறவங்க, கல்லூரியில படிக்கிறவங்களுக்கு டேப் கொடுப்போம், கம்ப்யூட்டர் கொடுப்போம் வந்துச்சுங்களா? ஆனா மடிக்கணினி எடுத்துட்டு போயிட்டான், கொடுத்ததை எடுத்துட்டு போயிட்டான், ஆனா டேப கொடுக்கறான். ஐயா, திமுகவினுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில சில வாக்குறுதிகளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். ஏதாச்சும் நிறைவேற்றினாங்களா? அப்ப ஸ்டாலின் ஐயாவுக்கு நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்கணும். ஐயா, நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியை ஒருக்கா நீங்களே நல்லா படிச்சு பாருங்க. எங்கேயுமே எந்த தேர்தல் வாக்குறுதியுமே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றல. இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆனா இன்னைக்கு பச்சை பொய் மேடை போட்டு பச்சை பொய் சொல்றாரு, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற. ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி ஐயா சொன்னாரா, நாங்க சிலிண்டருக்கு, மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம், சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம்னு மோடி ஐயா சொன்னாருங்களா? சொல்லல, ஆனா செஞ்சிருக்கோங்க. மோடி ஐயா சொன்னாருங்களா பெட்ரோல் விலையை பத்து ரூபா, டீசல் விலை ஏழு ரூபா குறைப்போம் மோடி ஐயா சொன்னாருங்களா? சொல்லல, ஆனா செஞ்சிருக்கோம். இதாங்க ஐயா திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, மோடி அவர்களை பொறுத்தவரை சொல்லாமல் செய்யக்கூடிய கட்சிங்க ஐயா நம்மளது. ஆனா இவங்க பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்து இன்னொரு பெரிய பொய், மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை சொன்னாங்களா இல்லையா? ஆயிரம் ரூபாய். பாட்டி, திமுக காரங்க எலெக்ஷன் அப்ப வருவாங்க, விட்டுறாதீங்க.
நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய். நான் ஒரு ரெண்டு மாசத்துல கேட்டேன், ஏனே மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன் நீங்க கொடுங்கண்ணே. அதுக்கு நிதியமைச்சர் அப்புறம் இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னாரு, சொன்னோம் தேதி சொன்னமா அப்படின்னாரு. நீ அநியாயமா இருக்கு, ஏங்க வாக்குறுதி கொடுத்துட்டு தேதி சொன்னமான்னு சொல்றீங்களே. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் போய் மறுபடியும் கேள்வி கேட்டோம், ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க சொல்லுங்கண்ணே. மகளிர் யாரு, எப்படி குடும்ப தலைவினா யாருன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அநியாயமா இருக்கு. நம்ம ஊர்ல குடும்ப தலைவினா ஒருவனுக்கு ஒருத்தி இல்லைங்களாங்கம்மா? நம்ம தாய்மார் நம்ம மனைவிமார் வீட்டில் இருப்பாங்க, ரேஷன் அட்டை அவங்க தான் குடும்ப தலைவி. எதாக இருந்தாலும் வீட்டில் அவங்க சொல்ற பேச்சை நம்ம கேட்போம், அவங்க தான் குடும்ப தலைவி. இதனை திமுக கார புதுசா குடும்ப தலைவி யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறான். இதனை புதுசா இருக்கு. அப்புறம் ஒன்றரை வருஷம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வந்து, அம்மா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல நூறு மகளிர் இருக்கிறீங்கன்னா முப்பத்தி மூணு மகளிருக்கு மட்டும்தான் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போகுது. பத்து மகளிருக்கு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு, பணம் வரல. ஆனால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை முப்பத்தி மூன்று சதவீத மகளிருக்கு மட்டும்தான். இன்னைக்கு திமுக என்ன தெரியுங்களா, தமிழ்நாட்டுல யாருக்குமா அதிகமா போய் பேசுவா? ஸ்டாலின் ஐயாவா உதயநிதி ஸ்டாலினா? இவர் ஒரே அக்கா முடிச்சிட்டாங்க, குடும்பமே பேசுது, ஏன் நீங்க பிரிச்சு பேசுறீங்க? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஐயா சொல்றார், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நாங்க உரிமை தொகை கொடுத்துறோம், நீங்க கவலைப்படாதீங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். நீங்க திமுக காரங்க வரும்போது ஒரு மனு மட்டும் எழுதி கொடுத்துருங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். திமுக காரன் ரிசர்வ் பேங்க் கவர்னரா? அவன் நீங்க மனு எழுதி கொடுத்தோன்னே நோட்டை பிரிண்ட் பண்ணி உங்க வீட்டுல வந்து ஆயிரம் ரூபாய் ஓட்டிட்டு போக போறானா? எங்கம்மா நான் சொல்றது கரெக்டு தானே? எப்படி எல்லாம் போய் பேசுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை ஒழிப்போம். நீங்க சொல்லுங்கம்மா, நீட்டை ஒழிக்கணுமா வேண்டாமா? ஏழை மக்கள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவர் ஆகிறாங்களா இல்லைங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க நீட்டை ஒழிச்சிருவோம். நம்ம பத்திரிகை நண்பர்கள் சும்மா இல்லாம கேட்டாங்க, ஏனே நீட்டை ஒழிக்கிற நீங்க எப்படி ஒழிப்பீங்க? தம்பி அதெல்லாம் ரகசியம்பா, அதெல்லாம் சொல்ல மாட்டோம், தேர்தல் முடிஞ்சுதான் சொல்லுவோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நான் நீட்டை ஒழிப்பீங்கன்னா, முட்டை மந்திரவாதியை போல முட்டை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறான். இப்படி வச்சுதான் நீட்டை ஒழிப்போம். சகோதர சகோதரிகளே, வெயில் அதிகமாக இருக்கிறது, பொறுமையாக வெயிலை பொருட்படுத்தாம நீங்க இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க. அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும். ஒரே ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்றால், திமுக பொய் கட்சி, திமுக ஊழல் கட்சி, திமுக குடும்ப கட்சி. இன்னொரு கட்சி எப்படிங்க? அந்த கட்சி நல்ல கட்சியா? என்ன அவங்களுக்கு இவங்களே பரவாயில்லண்ணே, இவங்க நாட்டு சொல்லிட்டு செய்யாம இருப்பானுங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க. அதனாலதாங்க அம்மா இந்த ரெண்டு கட்சிகளையும் பங்காளி கட்சி என்று சொல்லுகின்றேன். ரெண்டு பேரும் பங்காளி கட்சி.
தமிழ்நாட்டை இவங்களும் வளர்த்த மாட்டாங்க, bjp மாதிரி கட்சிகள் வந்து வளர்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆண்ட கட்சியும் வேண்டாம், ஆளுகின்ற கட்சியும் வேண்டாம், நமக்கு மோடி கட்சி தான் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, மயிலம் வானூர் சட்டப்பேரவை தொகுதி இந்த எழுச்சி மிகுந்த yathirai மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஏ டி ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். yathirai ஒத்திவைக்கப்பட்ட பிறகு கூட நமக்காக மறுபடியும் எழுச்சியாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, நம்முடைய இதே மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கலிவர்தன் அவர்கள் விஏடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு அரசியல்வாதி. அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், இந்த பகுதி ஐயா கோவிந்தசாமி ஐயாவுடைய புதல்வன். ஐயா தான் உதயசூரியன் கட்சிக்கு உதயசூரியன் சின்னமே உங்க அப்பா தான் கொடுத்தாங்க. அதான் நான் கார்ல வரும்போது திட்டிட்டு இருந்தேன், அண்ணன் ரெண்டு பேர் அன்னைக்கு வேலையை சரியா செஞ்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ட்ரெயின்ல அந்த டிடி வேலையை சரியா செஞ்சிருக்கணும், உங்களுடைய அப்பா சின்னத்தை கொடுக்காம இருந்திருக்கணும். நீங்க ரெண்டையும் செஞ்சுட்டு இன்னைக்கு கூட்டம் போட்டு திமுக ஒளி ஒளினா எப்படி என்ன பண்றதுன்னு அண்ணன் கிட்ட வரும்பொழுதுதான் பேசுனேன். இவர்கள் தந்தை கோவிந்தசாமி ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் தாங்க ஐயா உதயசூரியன் சின்னத்தை திமுக கொடுத்தாங்க. ஆனா அண்ணன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக இங்கே இருக்கின்றார். அவருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தலைவர் ஏழுமலை அண்ணன் வந்திருக்கிறாங்க. அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க ஐயா. ஐயா நம்முடைய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் ஞானசேகர் அவர்களுக்கு, அண்ணன் எத்திராஜ் அவர்களுக்கு, மிக கடுமையாக பாடுபடக்கூடிய எத்திராஜ் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்து, அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மாவட்ட கூட்டுறவு வங்கி தலைவராக இருந்து பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. இன்னைக்கு மோடி ஐயா கூட தான் இருக்கணும், மோடி ஐயா கரத்தை வலுப்படுத்தணும், இல்லை என்றால் நான் பாவம் செய்கின்றேன் என்று சொல்லி அண்ணன் இன்னைக்கு நம்மோடு இணைந்து மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். முரளி ரெட்டியார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் சேகர் நாயக்கர் அவர்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, அண்ணன் ஏழுமலை அவர்கள் முன்னாள் சேர்மன், சமீபத்தில் நம்முடைய கட்சியில இணைந்து மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஜெயச்சந்திரன், கே ஆர் விநாயகம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர் நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் மூர்த்தி, மணிபாலன், முத்துலட்சுமி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, கோகுல் அவர் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் சந்திரலேகா ராஜ்குமார் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, பொதுச் செயலாளர் பொருளாளர் சத்யநாராயணன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக நம்முடைய ஒன்றிய தலைவர்கள், மிக கடுமையாக உழைக்கக்கூடிய இரும்பு மனிதர்கள் அசோகன் அவர்கள், எழிலரசன் அவர்கள், பிரசன்னராம் அவர்கள், ராமு அவர்கள், சபரிராஜன் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், பிரகலாநாதன் அவர்கள், முருகன் அவர்கள், சண்முகம் அவர்கள், ஏழுமலை அவர்கள், குப்பன் அவர்கள், சக்திவேல் அவர்கள், செந்தில்குமார் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சட்டமன்ற பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் அண்ணன் திரு செல்வகுமார், திருமால், ராதிகா அவர்கள், திருவேங்கடம் அவர்கள், புருஷோத்தம் அவர்கள், ஜீவானந்தம் அவர்கள், அருளரசி அவர்கள், குட்டியாண்டி அவர்கள், சுகுணா அவர்கள், ஆளவந்தார் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, இந்த கட்சியினுடைய வேறு வேறு பிரிவுகள் இருக்கக்கூடிய சிவபிரகாசம், ராஜா, சுரேஷ் அவர்கள், சுரேஷ்குமார் அவர்கள், சரவணன் அவர்கள், ராம்குமார் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், மகேந்திரகுமார் அவர்கள், வினோத்குமார் அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், முரளி அவர்கள், சந்திரசேகர் அவர்கள், ஹரிகிருஷ்ணன் அவர்கள், கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அம்மா கடைசியா ஆறு மாசமா இதே மாதிரி ரோட்லயே இருக்கிறாங்க ஐயா, தாடியெல்லாம் வளர்த்திட்டு உங்களோட இருக்கிறேன். ஒரு மாற்றத்தை நீங்க கொடுப்பீங்க. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோட உறுதியாக நீங்க இருப்பீங்க. இன்னைக்கு பங்காளி கட்சி என்ன சொல்றாங்கன்னா, Annamalai யை பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி சுத்துறாங்கிறாங்க. பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி சுத்திட்டு இருக்கிறான். இன்னொரு பங்காளி கட்சி சொல்றாரு, Annamalai லேகிய விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கார். ஐயா உண்மைதான் ஐயா, நான் லேகியம் தான் விற்கிறேன். ஊழலுக்கு எதிரான லேகியம் விற்கிறேங்க ஐயா, குடும்ப ஆட்சிக்கு எதிரான லேகியம் விற்கிறேன், உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற லேகியம் விற்கிறேன், விவசாயிகளுக்கு நீர் மேலாண்மை உயர்த்த வேண்டும் என்கின்ற லேகியம் விற்கிறேன். ஆமாங்க ஐயா, நான் லேகியம் தான் விற்கிறேன். அந்த பங்காளி கட்சிக்கு சொல்லிடுறேன். இன்னொருத்தர் சொல்றாரு, மாயாண்டி மாதிரி இருக்கார். ஐயா மாயாண்டி தென் தமிழகத்துல காக்கும் கடவுள், அது போலதான் இங்க இத்தனை மாயாண்டிகள் நின்று கொண்டிருக்கின்றோம் உங்களை காக்க வேண்டும் என்பதற்காக. பூச்சாண்டிங்கிறார், திருநூறு பூசுகின்ற ஆண்டியாக பூச்சாண்டியாக இருக்கின்றேன். நீங்க எப்படி திருநூறுக்கு மதிப்பு கொடுக்குறீங்களோ அதே மதிப்பு மரியாதையும் அதே திருநூறுக்கு நான் கொடுக்குறேங்க ஐயா. என்னவாக இருந்தாலும் கூட இன்னும் இரண்டு நாட்கள்ல இந்த yathirai நிறைவுக்கு வருதுங்க ஐயா. இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் பல்லடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். யாத்திரையினுடைய நிறைவு விழால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்ற விழாவில, உங்களுடைய விழாவில உங்களுடைய yathirai.